கலாம் யூவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எம் பிரியதர்ஷினி. 5ஆம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, MALLAPURAM, THIRUVIDAIMARUDUR ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். சுவாமி விவேகானந்தர் பற்றிய உண்மைகள். விவேகானந்தரின் பெற்றோர்கள் மகனை துர்காதாஸ் என்று அழைக்க விரும்பினர். ஆனால் தாயின் விருப்பத்தின் அடிப்படையில் குழந்தையின் பெயர் வீரேஸ்வர் மற்றும் உண்மையான தலைப்பு நரேந்திரநாத். விவேகானந்தர் குழந்தையாக இருந்தபோது கோபமடைந்த போது அவர்களின் தாயார் அவர் மீது குளிர்ந்த நீரை தெளித்து ஓம் நமச்சிவாய என்று ஓதினார். அவர் அமைதியாகிவிட்டார். விவேகானந்தர் விலங்குகள் மற்றும் பறவைகள் இரண்டையும் வணங்கினார். சிறுவயதில் மாடுகள், குரங்குகள், ஆடுகள், மயில்கள் போன்றவற்றை வைத்திருந்தார். மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல அளவு உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக விவேகானந்தர் வெளியில் சாப்பிட்டதாக வீட்டில் அடிக்கடி பொய் சொல்லுவார். சுவாமி விவேகானந்தரின் மாமா தாரக்நாத் இறந்தபோது அவர்களின் அத்தை விவேகானந்தரின் குடும்பத்தை அவர்களின் அசல் வீட்டில் இருந்து வெளியேற்றி சட்டப்பூர்வ வழக்கை தாக்கல் செய்தார். அது அவரது வாழ்க்கைக்கு பிறகு உச்சக்கட்டத்தை அடைந்தது. கேத்ரியின் மன்னர் அஜித் சிங்கும் விவேகானந்தரின் தாயாருக்கு நிதிச்சூழலை நிர்வகிப்பதற்கு 100 ரூபாயை வழக்கமாக செலுத்தி வந்தார். விவேகானந்தரின் அடையாளம் சுவாமி விபூதிஷானந்த். அவர் நரேந்திரராக துறவியாக இருந்தபோது சிகாகோவுக்கு செல்வதற்கு முன்பு அவர் அதை விவேகானந்தராக மாற்றினார். விவேகானந்தரும் 40 வயதிற்கு மேல் ஒரு தனி மனிதனாக வாழவே முடியாது என்று எப்பொழுதும் கூறி 39 வயதில் காலமானார். விவேகானந்தர் தனது அறையில் தனது குழு உறுப்பினர்களுடன் பழகும் போது தேநீர் விரும்பி சாப்பிடுவார். ராமகிருஷ்ணர் ஆகஸ்ட் 16, 1886ஆம் ஆண்டு காலமானார். ராமகிருஷ்ணர் விவேகானந்தரிடம் கடவுளை வணங்குவதைப் போலவே மற்றவர்களுக்கு சேவை செய்வது முக்கியம் என்று கூறினார். உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதிலும் விவேகானந்தர் 1899இல் தெற்கு நோக்கி சென்றார். தனது பயணத்தின் போது நியூயார்க்கில் வேட் கிளப் மற்றும் சான் பிரான்சிஸ்கோ, யார்க்கில் மற்றும் கலிபோர்னியாவில் அமைதி முகாமை நிறுவினார். விவேகானந்தர் தனது பொது பேச்சு திறனுக்காக நன்கு அறியப்பட்டவர். குறிப்பாக சிகாகோவில் ஆற்றிய அவரது ஆங்கில உரை. உலகின் முக்கிய மதங்களின் பாராளுமன்றத்தில் தனது உரைக்கு பிறகு சுமார் 7000 பார்வையாளர்களிடமிருந்து 2 நிமிட கைத்தட்டல்களை பெற்றார். எனக்கு இந்த வாய்ப்பளித்த கலாம் யூவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.